ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயமுள்ள வாழ்க்கை ஊழியத்தின் சார்பாக நன்றியை வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 9 மாதம் கர்த்தர் நம்மை கிருபையாய் பாதுகாத்து இந்த 10வது மாதத்தை காணும்படி கர்த்தர் கொடுத்த நல்ல கிருபைக்காக என் தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்தை நன்றி செலுத்துகிறேன். இந்த 10வது மாதத்திலும் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 18-19 வசனங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் இந்த மாதத்திலே நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அப்போ முந்தினவைகளை நம்ம நினைக்க வேண்டாம். முந்தினவைகள் என்று சொல்லும்போது இந்த 9 மாதம் வரை நடந்த காரியங்கள், ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக நடந்த அநேக காரியங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத செய்த காரியங்கள், பாவங்கள், மற்றவர்கள் நம்மளை காயப்படுத்தின காரியங்கள், நம்மளை வேதனைப்படுத்தின காரியங்கள், ஏதோ ஒரு கோபத்தை கொடுத்த காரியங்கள், பிள்ளைகளுடைய காரியங்கள், எந்தெந்த காரியம் முந்தின காரியங்களை நம்ம நினைக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம். பூர்வமானவைகள் என்று சொல்லும்போது அப்பா, தாத்தா, தாத்தாவுக்கு அப்பா, அப்படியாக தலைமுறை தலைமுறையாக பூர்வமான நாட்களில் தலைமுறை, எத்தனையோ தலைமுறைக்கு சாபங்கள், எத்தனையோ தலைமுறை நிமித்தமாக அநேகருடைய குடும்பத்தில் அநேக சாபத்தின் நிமித்தமாக திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் பெற்றுக்கொள்ள முடியாது, பிள்ளைகள் ஊனமாய் பிறப்பார்கள், கையின் பிரயாசத்தில் ஆசீர்வாதம் கிடைக்காது. அது மாத்திரமல்ல, ஒரு சகோதரன் கூட சொல்லுவாங்க, 27 வயது வந்துட்டனாலே எங்கள் குடும்பத்தில் எந்த ஆண்களும் உயிரோடு இருந்தது கிடையாது. நிறைய சகோதரிமார்கள் சொல்லுவாங்க, எங்கள் குடும்பத்தில் ஆண் வாரிசே கிடையாது, எல்லாருக்குமே பெண் பிள்ளைங்க தான். அப்படியாக பரம்பரையாக பூர்வ நாட்களில் இருந்த அந்த சாபங்கள், அதனால அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாதபடி பாருங்க, நிறைய பேர் சின்ன வயசுலேயே மறிச்சிருவாங்க. இப்போ அது மாத்திரமல்ல, திருமணமாகி கொஞ்ச நாள்லேயே அவங்கள பிரிஞ்சு போயிடுவாங்க. பாவம் செஞ்சுருக்கலாம், நிறைய காரியத்தை சாபத்துக்குரியான காரியங்களை நம்ம செய்திருக்கலாம். இதையெல்லாம் நாம் என்ன செய்யக்கூடாதா, சிந்திக்க கூடாது. பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதையே நினைத்து நினைத்து சிந்தித்து கொள்ளாதபடிக்கு அதை ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த புதிய மாதத்தில் எல்லா பாவங்கள், எல்லா சாபங்கள், முந்தின காரியங்கள், பூர்வமான காரியங்கள், பூர்வ நாட்களில் செய்த பாவங்கள், சாபங்கள் எல்லாவற்றையும் இந்த மாதத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து மனம் திரும்பி ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். புதிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது, புதிய காரியங்கள் செய்வதற்கு முன்பதாக முந்தின காரியம் எல்லாம் வனாந்தரமாய் மாறிவிட்டது. நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய சந்தோஷம், நம்மளுடைய ஆசீர்வாதங்கள், நம்மளுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள், நம்மளுடைய தொழில், நம்மளுடைய சமாதானம், சத்துருடைய போராட்டத்தை நிமித்தமாக வாழ்க்கையில எல்லாமே வனாந்தரம். எந்த சந்தோஷத்தையும் நம்ம அனுபவிக்க முடியல. முந்தின காரியங்கள், முந்தினவைகள் நம்மளுடைய வாழ்க்கையில அதெல்லாம் சமாதானம், சந்தோஷம், ஆசைகள், நன்மைகள் எல்லாமே வனாந்தரமாக இருக்கிறது. ஆனால் கர்த்தர் இந்த மாதத்துல வாக்கு கொடுக்கிறா, ஒரு புதிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லி இந்த வனாந்தரத்துல வழியை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? இப்பொழுதே இந்த மாதத்திலே ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறா, அது இப்பொழுதே அதை தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? இல்லைனா முந்தினவைகளே நினைத்து நினைத்து முந்தின காரியங்கள், இந்த மகள், இந்த மகன், இந்த மருமகள் நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் வனாந்தரமா, நம்மளுடைய சந்தோஷம், சமாதானம் எல்லாவற்றையுமே வனாந்தரமாய் மாற்றி விட்டார்களே என்று சொல்லி அதையே நினைத்து நினைத்து சிந்தித்து கொண்டு இருக்கிறீர்களா? அதையெல்லாம் மறந்து விடுங்கள். அதை நினைக்கவே, முந்தினவைகளை நீங்கள் நினைக்க வேண்டாம். இதோ ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். பிள்ளைகளுடைய வாழ்க்கை வனாந்தரமாய் இருக்கிறது. எந்த பிள்ளையுடைய வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கல, எந்த பிள்ளையுடைய வாழ்க்கை உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கல, எந்த ஒரு கையின் பிரயாசம், எந்த ஒரு தொழில் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கல, எந்த ஒரு வேலை உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்காம அந்த சந்தோஷம் அது வழியே இல்லாதபடி அந்த வனாந்தரம் வழியை அடைத்து போட்டது. பார்வோன் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரம் அடைத்து போட்டது என்று சொல்லி. அதே போல் அநேக சத்துருக்கள் வனாந்தரமாய் உங்களுடைய எல்லா ஆசை சந்தோஷ ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய் வனாந்தரமாக உங்க வாழ்க்கையை மாற பண்ணுகிறார்களா? கவலைப்படாதீங்க. இந்த வனாந்தரமான பாதையில தான் கர்த்தர் ஒரு வழியை உண்டாக்க போகிறார். அதை நீங்கள் அறியீர்களா? நீங்கள் அறிவீர்கள் என்று சொன்னால் முந்தினவைகளை நீங்கள் நினைக்க வேண்டாம். அந்த ஆசீர்வாதத்துக்கான அந்த வனாந்தரத்தை கர்த்தர் மாற்றி அந்த ஆசீர்வாதத்தை ஒரு வழியை உண்டாக்க போகிறார். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கற்பத்தின் கனி இல்லாமல் இருக்கலாம், அதற்குரிய அந்த வனாந்தரத்தை மாற்றி ஒரு வழியை உண்டாக்க போகிறார். சந்தோஷமே இல்லை, என்னுடைய கணவர் நிமித்தம் எனக்கு சந்தோஷம் இல்லை, என் பிள்ளைகள் நிமித்தம் சந்தோஷம் இல்லை, வனாந்தரமாய் மாறிவிட்டது. யாரெல்லாம் நான் நம்பினேனோ அவர்கள் மூலமாக என் வாழ்க்கை வனாந்தரமாய் மாறிவிட்டது என்று சொல்லி கலங்கி இருக்கிறீர்களா? அந்த வனாந்தரத்தில் தான் உங்களுக்கு சந்தோஷத்துக்குரிய ஒரு வழியை கர்த்தர் திறக்க போகிறார். சொல்றாரு, உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்ன தேவன் அந்த புதிய காரியத்தை உங்களுடைய கணவருடைய உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிறார். என் பிள்ளையுடைய கற்பம் வனாந்தரமாய் இருக்கிறது. கற்பத்தின் கனி இத்தனை ஆண்டுகள் திருமணமாகி இத்தனை ஆண்டுகள் ஆகியும் அந்த கற்பத்தின் கனியை பெற்றுக்கொள்ள முடியலையே, என் பிள்ளையுடைய வாழ்க்கை வனாந்தரமாய் இருக்கிறதே எப்பொழுது என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அந்த கற்பத்தின் கனி கிடைக்கும், ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சகோதரிகளே, கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். இதுவரை டாக்டர் சொன்னதை நினைக்காதீங்க, மற்றவங்க சொன்னதை நினைக்காதீங்க, அந்த குறைவை நீங்கள் நினைக்க வேண்டாம். அந்த வனாந்தரம், ஒரு சர்ப்பத்தின் காரியங்கள் அந்த கற்பத்தை அடைத்து வைத்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் அதை திறக்க போகிறார். அந்த வனாந்தரமான ஒன்றுமே பிள்ளையை உருவாகாத முடி இருக்கிற அந்த வனாந்தரமான அந்த கற்பத்தை கர்த்தர் பணியை உருவாக்கும்படியாக ஒரு வழியை உங்களுக்கு உண்டாக்க போகிறார். வேலையில் ப்ரொமோஷனே இல்லையா, வனாந்தரமாக இருக்குது, நாலா திசையில் இருந்தும் வனாந்தரமாக ஜெயம் கிடைக்கலையே. கர்த்தர் உங்களுடைய வேலையிலே ஒரு வழியை உண்டாக்க போகிறார். பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள் இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டதே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் திருமணம் நடக்கவில்லையே, எல்லாமே நாலா பக்கமும் வாசல் அடைப்பட்டு இருக்கிறது என்று சொல்லுகிற சகோதரியே, சகோதரனே, பெற்றோரே, இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த வனாந்தரமான வாழ்க்கையில தான் ஆண்டவர் ஒரு வழியே கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்க போகிறார். அந்த புதிய காரியத்தை கர்த்தர் இந்த மாதத்திலேயே கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். அது மாத்திரமல்ல, அவாந்தர வெளி. அவாந்தர வெளி என்று சொல்லும்போது எதையுமே விளைவிக்கவே முடியாது. அந்த பூமியில் எதை போட்டாலும் விளைச்சலை பார்க்க முடியாது. முட்செடியும் கள்ளிச்செடியும் தான் அதில் முளைக்கும். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவாந்தரம் பாருங்க, சாபங்கள் தலைமுறையாய் வருகிற சாபங்கள், அந்த சாபத்தை நிமித்தமாக வாழ்க்கையே அவாந்தரமாக போயிற்று. எந்த ஒரு பலனும் இல்லை, எதையுமே நம்ம அனுபவிக்க முடியாது. எவ்வளவு சொத்தை விற்று, எவ்வளோ கடையில் வியாபாரம் செய்யும்படியாக, தொழில் செய்யும்படியாக எவ்வளோ பொருட்களை வாங்கி போடுகிறேன், எதுவுமே எனக்கு லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியலை. எங்கே வருகிறது வருமானம், ஆனால் எங்கே போகுதுன்னே தெரியாது. உங்களுடைய வாழ்க்கை அவாந்தர வெளியாய் மாறிவிட்டதா? அவாந்தர வெளியில் ஒரு வேலையினுடைய வாழ்க்கை யாருக்குமே பிரயோஜனம் இல்லை, எந்த விதத்திலுமே எனக்கு பயன் இல்லை என்று சொல்லி ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் உங்களுடைய வாழ்க்கையில் அவாந்தர வெளியாய் ஒரு பயன் இல்லை, ஒரு நன்மை கூட அந்த பிள்ளை நிமித்தமாக இல்லை என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையை நினைத்து, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நினைத்து அவாந்தரமாய் மாறிவிட்டது என்று நினைக்கிறீர்களா? அவாந்தர வெளியில தான் கர்த்தர் ஆறுகளை உண்டாக்க போகிறார். அந்த ஆறுகளை உண்டாக்கும் போது என்ன நடக்கும்? நன்சை புன்சை நிலமாக அது மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒன்றுமே விளையாத முள்ளையும் கள்ளு செடியையும் முளைப்பிச்ச அந்த இடத்துல அந்த அவாந்தர வெளியில ஆறுகள் ஓடும்போது நன்சை நெல் பருப்பு பாருங்க, கரும்பு மஞ்சள் அப்படியாக பாருங்க நிறைய காரியங்கள் அப்படியாக முளை அதில் வளரும்படியாய் கர்த்தர் செய்வார்.
புன்செய் என்று சொல்லும்போது பருப்பு வகைகள், கடலை பாருங்க, வெங்காயம், காய்கறிகள், இதெல்லாம் அதில் விளையும். அந்த காரியத்தை அந்த அவாந்தர வெளியே நன்செய் புன்செய் நிலமாக கர்த்தர் இந்த மாதத்திலே மாற்றுவதற்கு அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நெல் என்று சொல்லும்போது ஆகாரம், கரும்பு, இனிமை, மஞ்சள், முகமலர்ச்சி, இந்த எண்ணெய் விதைகள், அதெல்லாம் பாருங்க. அதெல்லாம் எதற்கு ஒப்புவிட்டு சொல்லியிருக்கிறதுக்குன்னு சொன்னால் முகமலர்ச்சியை தருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள முந்தின காரியங்கள், எந்தெந்த காரியங்கள், எந்தெந்த பாவங்கள், எந்தெந்த சாபங்கள் இதுவரை புதிய காரியத்தை செய்ய விடாதபடிக்கு, எந்த ஒரு நன்மையும் செய்ய முடியாதபடிக்கு, எந்த வழியை உண்டாகாத முடிக்கு பாதையை அடைச்சி வனாந்தரத்தை உண்டாக்கினதோ அந்த இடத்துல தான் கர்த்தர் வழியை உண்டாக்க போகிறார். என் பிள்ளை படிக்கவே மாட்டேங்குது, ஞானத்தில் குறைவுள்ள பிள்ளையா இருக்குது, என் பிள்ளை ஃபோனுக்கு கேமுக்கு அடிக்டாக இருக்குது, என் பிள்ளை உள்ள வாழ்க்கை எல்லாம் வனாந்தரம் ஆயிட்டு ஒரு சந்தோஷம் இல்லை. இதையே நீங்கள் பாடின பாட்டே இந்த 9 மாதம் வரை நீங்கள் பாடிட்டீங்க. இந்த 10வது மாதத்தில் இருதயத்தில் ஒரு தீர்மானம் செய்யுங்க. ஆண்டவரே, முந்தினவைகளை நான் நினைக்க மாட்டேன் ஆண்டவரே, பூர்வமானவைகளை, இந்த சாபங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் சுட்டெரிக்க அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. இந்த புதிய மாதத்தில் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை நீ செய்வேன் என்று சொல்லியிருக்கீங்க, வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை தயவு செய்து நீங்கள் அர்ப்பணிங்க. ஒருவேளை ஊழிய பாதையில் எல்லாவற்றிலும் தோல்வியுற்று ஆண்டவரே எந்த ஒரு ஆத்துமா கூட எனக்கு வரலையே, ஊழிய பாதையில் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, ஆத்துமாக்கள் இல்லையே அப்படின்னு சொல்லுகிறீர்களா? ஒருவேளை உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வனாந்தரமாக இருக்கிறதா? ஜெபிக்க முடியலை, துதிக்க முடியலை, பாட முடியலை, என் வாழ்க்கையே வனாந்தரமாய் மாறிவிட்டதே, என்னை அடைச்சி வனாந்தரம் என்னை அடைச்சி போட்டு விட்டதே அப்படின்னு சொல்லி அதையே நினைச்சி நினைச்சி கொண்டு இருக்கிறீர்களா? இதுவரை நடந்த காரியங்கள், போன காரியங்கள் பாருங்க, பாரம்ப பூர்வ நாட்களில் நடந்த காரியங்கள், அந்த சாபத்துக்குரிய காரியங்கள், அந்த பாவங்கள், ஆண்டவர் விரும்பாத அருவருக்கப்பட்ட காரியங்களை நீங்க நினைத்து நினைத்து அதையே சிந்தித்து கொண்டு இருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்ய முடியாது. முந்தினவைகளை நீங்க நினைக்கவே கூடாது. 9 மாதம் வரை நடந்த காரியங்கள், உங்க பிள்ளைகள், கணவன், எல்லாருடைய வாழ்க்கையில, ஊழிய பாதையில, வேலை ஸ்தலத்தில், இப்படியாக எதுவுமே எது நடந்தாலும் நீங்க நினைக்க வேண்டாம். பூர்வமானவைகளை நீங்கள் சிந்திக்கவும் கூடாது. அப்படியாக நீங்கள் இருக்கும்போது வனாந்தரம் பாருங்க, வனாந்தரம் எல்லா வழியையும் அடைச்சி போடுறது, அவாந்தர வெளி முள்ளையும் பாருங்க முட்செடியையும் அப்படியாய் கொடுத்து கொண்டு இருக்கிறது.
எந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியல. ஆனால் இன்றைக்கு அந்த வனாந்தரத்தையும் அவாந்தர வெளியும் கர்த்தர் மாற்றி இதோ இதோ என்று சொல்ல, ரொம்ப அருகில ரொம்ப பக்கத்துல கர்த்தர் சொல்லுகிறார், சீக்கிரத்துல ஒரு புதிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். செய்ய வேண்டும் என்று சொன்னார் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அறியீர்களா? அறிவீர்கள் என்று சொன்னால் இந்த மாதத்திலே கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபிப்போமா? எங்களை அருமையா நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கடந்த 9 மாதம் எங்களை கண்ணின் மணியை போல பாதுகாத்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த 10வது மாதத்தில் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ ஒரு புதிய காரியத்தை செய்வேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதம், நன்மையான காரியங்களை அனுபவிக்க முடியாதபடி எந்தெந்த வனாந்தரம், எந்தெந்த பாவங்கள், எந்தெந்த சாபங்கள் ஆண்டவரே அந்த ஆசீர்வாதத்தை, சந்தோஷத்தை, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி அடைத்து போட்டதோ இந்த நாளிலே கர்த்தாவே அந்த முந்தின காரியங்களையும் ஆண்டவரே அப்பா பூர்வமான நாட்களில் நினைந்த காரியங்களை நினைத்து கலங்காதபடி எல்லாவற்றையும் உங்க சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டுவிட, மன்னிப்பு கேட்டு அதை விட்டுவிட அந்த புதிய காரியத்தை செய்ய போகிறேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை எதிர்நோக்கி கொண்டு இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த மாதத்தில் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே எல்லாம் புதிய காரியத்தை கர்த்தர் செய்வீராக. புதிய வாழ்க்கையை கொடுங்க ஆண்டவரே. எந்தெந்த பிள்ளையுடைய வாழ்க்கை ஆண்ட உடைக்கப்பட்டு இருக்கிறதோ, வனாந்தரமாக இருக்கிறதோ, அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை கட்டப்படட்டும். கற்பத்தின் கனி இல்லாத பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு கற்பத்தின் கனியை கர்த்தர் கொடுப்பீராக. தொழில் ஆண்டவரே எல்லாமே நஷ்டம், வனாந்தரமாய் மாறிவிட்டது, வியாபாரம் வனாந்தரமாய் இருக்கிறது, அதெல்லாம் கர்த்தர் மாற்றி ஆண்டவரே கையின் பிரயாசத்தில், வியாபாரத்தில், தொழிலில், ஆண்டவர் வேலை ஸ்தலங்களில் ஒரு புதிய காரியத்தை உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்வீராக. அப்படியா நீ செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். ஊழிய பாதையில இந்த 10வது மாதத்துல ஒரு புதிய காரியத்தை என் தேவன் செய்வீராக. நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த செய்தியை யார் யாரெல்லாம் கேட்கிறார்களோ, யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த 10வது மாதத்துல எல்லா விதத்தில் பிள்ளைகளுடைய காரியங்களில், கணவனுடைய காரியம் எல்லா விதத்திலையுமே ஒரு புதிய காரியத்தை செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இந்த மாதம் முழுவதும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஒரு புதிய அனுபவத்தில் கடந்து போக, நல்ல வேத வாசிக்க, ஜெபிக்க, அதிகாலையில் உங்க சமூகத்தில் நிற்க ஆண்டவரே கிருபை வரங்களினால நாங்கள் அலங்கரிக்கப்பட ஆண்டவரே கர்த்தர் கிருபை கொடுப்பீராக. ஊழிய பாதையிலையும் புதிய காரியத்தை என் தேவன் செய்வீராக. புதிய ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வருவீராக. அப்படியா நீ செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். வியாபாரத்தில் தொழிலில் ஒரு புதிய வழியை, ஒரு ஆசீர்வாதத்தின் வழியை கர்த்தர் உண்டாக்குவீராக. அப்படியா நீ செய்ய போறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் உங்கள் கரத்து ஒப்பு கொடுக்கிறோம். சகல துதிகன மகிமை எல்லாம் உங்களுக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.